நாங்கள் வந்து இதுக்குள்ள உள்ளுக்கு இறங்குறோம். நாங்கள்
அவன் கஷ்டம் வராங்க. ராணுவம் கொண்டு பத்தாது கூட்டம். இதுகளே தான் கஷ்டம். அங்கால போகிற
ஒரு ஆயுத கிடங்கொண்டு விடுதலை விடுதலை புலிகள் பயன்படுத்தின ஒரு ஆயுத கிடங்கு
தமிழீழ விடுதலை புலிகளின் யாழ்ப்பாணத்தில் ஒரு புறத்த இடத்துல இருக்கு, ஒருத்தருக்கும் தெரியாது.
தெரியாத இடத்துல இருக்கிறபடியால் அப்படியே இது வந்து இது வந்து இப்போ நாங்கள் போகிறது வந்து வாசல் நுழைவாயில். சரியாண்ணா? நாங்கள் இப்போ இதுக்கு உறவுகளுக்கு வணக்கம். நானுங்கள் நாங்கள் இன்று நாங்கள் என்னென்று சொன்னால் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், விடுதலை புலிகளால் பயன்படுத்தின ஒரு ஆயுத கிடங்கொண்டு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுத கிடங்கொண்டு அதுதான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம்.
மரம் மறைக்குது. ம் ம்
ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில நான் பார்க்க ஒன்றும் அது ஆயுத கிடங்கு போல் அது ஒன்றும் நான் பார்க்கல. இதுதான் நான் முதல் தடவையாக வந்து பார்த்துக்கிறேன். இராணுவம் கண்டு இருக்குது, இராணுவம் கண்டு பம்பன் இருக்குது.
லோச்ச.
வாசல், அந்த வாசல் வந்து உடைஞ்சிருக்கு. ஆனால் அங்கால உடைக்கிறான் இருக்குது, அங்கால உடைக்கிறான்னு நினைக்கிறேன். அவ்வளோ ரயில் தண்டவாள கேடுற ரோடெல்லாம் போட்டு தான் செய்திருக்கு. அங்கால பிரிக்கலான்னு நினைக்கிறோம். அப்படி ஒரு ஒரு பிரமாண்ட ஒரு ஆயுத கிடங்குன்னு தான் சொல்லணும். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் மதுரை மேற்கில் வந்து புளோராவோட என்ன புளோராவோட என்ற இடத்துல தான் இது இருக்குது.
ம்
நாங்கள் என்ன மாதிரி உள்ள உள்ளுக்கு என்ன ஏற்பட்டு செய்திருக்கிறாங்க, என்ன கோணத்தில் இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம் எவ்வளோ எவ்வளோ வாதையாடா இதுக்குள்ளாங்கிறாங்க. ஆமாம், வாசல் தான் ஆக்கி ஆக்கி பெரிய புடையண்ணா. ம் ம் ஆ ஆ
குத்தி கத்துற மாதிரி சத்தம் தெரியுமா?
ம் ஆ ஆ ஆ
அப்ப நான் போனீங்க ரெண்டு பிள்ளைகள் வந்த இதுல தரிசனம் விஜயத்தானே பெரிய வலையை போனாங்க விட்டாலும் நானும் போய் இறங்கி
ம்
சத்தமா போனீங்கன்னா பாம்பு போலடா கொஞ்சம் பொறு பார்ப்போம்.
ம்
கூட்டையன் பாம்பு வால் இருக்குல்ல, வால் அப்படி ஆட்டும் வண்ணத்து பூச்சி மாதிரி தான் பறக்கும்.
ம்
அப்படியே வால் ஆட்டுவான், குருவி வந்து அந்த வண்ணத்து பூச்சின்னு குத்துறதா சுட்டுலா கண்டு பாம்பு பிடிச்சிடும்.
ம் அது வந்து அது அப்படி. ஆ ரைட் ரைட். பின்னுக்கு பின்னுக்கு பிசிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற பாம்பு.
ஓ அதான் அந்த அந்த வால் ஆட்டுற வேகத்துல வண்ணத்து பூச்சி பறக்கும்.
ஓகே. ம் ம்
போயிட்டு பக்கானா பெரிய குதிரை ஓடும் ஓடும் அப்படி ஓட கூட
ம் எவ்வளோ மட்டையில் கிடக்கிற சனம் முழுக்க இருக்குதாங்கடா.
அத்தை அடிச்சு அடிப்பான்.
முறி முறிஞ்ச கால் விழுந்து முறிஞ்ச கால் உடையிறதோ இல்லையா பெரும்பாலும்
ஆ அத்தை அத்தை திரத்து தான் அடிப்பான். அதான் சொல்றேன்.
ஒரிஜினல் கால் தான். அது பல்லு சொல்ல பயந்தும் அதான். அது ஆட்டோ பழக்கம் போல. ம் இந்த இதுக்குள்ள ஒன்று கட்டியிருப்பாங்கடா. அது நான் நோண்டியும் இல்லை.
தானே எல்லாம் வச்சிருக்கோம் ஒரே நம்பர். ஆ
ஆ
உங்கள் கொட்டெல்லாம் தட்டி கொடுத்துருவோம்,
அது நடக்காது சரி.
உங்கள் கொட்டெல்லாம் விளக்கி கொடுத்துருவோம்.
ம்
வீட்டில் தெரியுமாடா
ம்
இதுதான் பால்லாம்
ஆ
பால்
ஆ
உங்க கூட இருப்பு தலையா வீடு இது போகாது.
ஆ இல்லை போகல.
பார்த்து போனோம் ஐயா.
ஆமா எப்ப அடிச்சுட்டாங்க
அது எப்படி சொல்லாது
ம்
அந்த குருணை இறங்கினால் கீழே ஆகல் நடுத்தரத்தில் வந்து கடல் தண்ணி வந்து அலைய அடிச்சுட்டு போகும்.
ம்
அந்த பக்கம் கடைசி நடுவாக ஒரு ரவுண்ட் ஒன்று இருக்குது.
ஆ ஆ அந்த இது கடந்து. ஆ ம்
அது நாங்கள் போனாங்க நீர்மூழ்கி கப்பல்லாம் இருக்குது. அந்த கடல் கடல் அலை வந்து அடிச்சுட்டு போகும் வீட்டுக்குலாம்.
அதில் தண்ணி தண்ணி அடிக்குமா மேடம்?
ஓ நீர்மூழ்கி அதெல்லாம் கொண்டு போகிறது.
ஸ்விமிங் பூல் எல்லாம் கிடந்தா
அது பூசை கடப்புலி தலைவின்றது இது தலைவிட்ட சிலை.
இதுக்கு போகணும்.
இப்போ இந்த இந்த மரம் எந்த மரத்தை சொன்னிய மேலே நிற்கிறாங்க உங்களையா?
அது அங்கே இருக்கணும், அங்கே போகணும். அது இது சும்மா மருந்துன்ற அங்கே நடக்கு போகணும்டா காணி.
இது இது வந்து இதுண்ட இதுதான் பாதை.
இதுதான் முன்பக்கம். இங்கே இந்த பாறை இருக்குப்பா,
தண்ணி தண்ணி
ஆ ஆ
இதுதான் இயக்கம் அடிச்சு பிரட்டுனது.
ஆமிக்கார்.
ஆமிக்காரன் ஒரு பாம்பு வச்சு பிரட்டுனது.
ஆ
ஆனால் ஒன்று மிறக்க இந்த வாசல் மட்டும்தான் அங்கே இறக்கிக்கிறேன்.
ஆ ரைட் ரைட்.
இங்கே போகிறத போயிடலாம் அவளை.
இந்த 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 வாசல் மட்டும் உடைஞ்சு கிடக்கு.
இந்த வாசல் மட்டும் இது படிக்கட்டுறா, இது படிக்கட்டுறா.
ரைட்டா? இது ஆ okay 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 okay.
அதான் படிக்காத போகணும். அவங்க பாம்பில் வந்து இது மட்டும்தான் பிரிக்கிறது.
இது இது மட்டும் தான் பிரிஞ்சது.
வேற ஒன்றும் பிரிக்க ஒன்றுமே செய்யல. அவையால் இந்த இடத்தை பிறகு
Right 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 right.
சரி நான் போகணும்.
அடிச்சு வரல.
இங்கே
சேறு ஊட்டி பூவில் கூட
சரிங்க, இதுக்கு வர மூணு வேற எல்லாம் நிற்கிறேன். அதான் புத்தி வாரண்டா இப்படி வருவீங்க மேலே.
பாருமா, ഇതിൻ്റെ வாசல் வந்து இதுதான். இது வந்து பிரிஞ்ச வழியால் இது வந்து பிரிஞ்ச வழியால் இப்படி இருக்குது.
லைட்டை வாங்கிட்டு பிளான்.
உடம்பு உண்டா குடிக்க கொட்ட
இது வந்து
ஆ நீ அதை நிப்பாட்டிட்டு ஓடுறது.
இராணுவம் வந்து குண்டு வச்சு கிளைமார் வச்சு இதை வந்து பிரிச்சு அதெல்லாம் இது இது உடைஞ்சு கிடக்கு.
இதை வாங்கி பார்க்க முடியும். வருவியண்டு இல்லாட்டி லைட் இதை வாங்கிண்டா கேமரா வருவியா?
பார் பார் நான் பார் பார்க்க மாட்டேன்.
நான் கிட்ட நின்று
இப்போ உள்ளுக்கு இறங்குறோம்.
வீடியோ வேலை செய்த அப்படி இங்கே இதை காட்டு, இங்கே காட்டு, இதை காட்டு.
ஆ இப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ளே உள்ளுக்கு இறங்குறோம் நாங்கள்.
அவன் கஷ்டம். நான் காலில் கொண்டு கட்டாது விட்டது. இந்த இது வரை என்ன கஷ்டம் அங்கால போகும்.
என்ன டர்க்கன்லாம்
சிவர மேலே கிடப்படி
மழை பெஞ்சா தண்ணி நிற்கும் என்ன?
இது வரை இல்லை, அங்கால போகணும்.
இது வந்து இப்போ உள்ளுக்கு உள்ளுக்கு இறங்கிட்டோம்.
இதே ஓப்பன் லைட்
ஓ, இது இந்த பின்னுக்கு டிக்கெட் சொன்னால்
கொண்ட கொண்ட
உள்ளுக்கு
அப்படியே
வௌவால்கள் பறக்குது. இங்கே பாருங்க.
ஆ அங்கே தடை கட்டிக்கிறாங்க தண்ணி வா.
இதெல்லாம் உடுப்பு உடுப்பு விட இதை மிஞ்சி போகும் போகிறதா இல்லை.
இது வந்து ஒரு ஆயுத கிடங்கொண்டு விடுதலை விடுதலை புலிகள் பயன்படுத்தின ஒரு ஆயுத கிடங்கு.
தமிழீழ விடுதலை புலிகளின் யாழ்ப்பாணத்தில் ஒரு தோட்ட இடத்துல நிற்கிறது ஒருத்தருக்கும் தெரியாது.
தெரியாத இடத்துல இருக்கிறபடியால் அப்படியே இருக்குது. அதுவும் அந்த பம்பன் இருக்குது. உடையிற உடை உடையில
தெரியுது அது இந்த பிள்ளைங்க பார்க்கறது
பாருங்க. இந்த பாருங்க
தெரியுது. அது கண்ணு கடிக்காதுப்பா.
வௌவால் பாருங்க, வௌவால் பாருங்க, அவ்வளோ வௌவால்.
பாம்பு தெரியுது எங்க?
ஐயோ பாம்பை விடும்பாடா.
அது பாம்பு தான் நிற்கும் எல்லாம்.
இது வந்து இது வந்து நாங்கள் போகிற வந்து வாசல், நுழைவாயில். சரியாண்ணா? நாங்கள் இதுக்கு இறங்குறது வந்து வாசல். வாசல் படியெல்லாம் வரும். வௌவால் உள்ளுக்கு போக விடுறது இல்லை, வௌவால் போக விடாதாம். எவ்வளோ வௌவால் உண்டு வேறுங்க பா.
ரொம்ப அடிக்குது.
நான் ஒன்றும் இது ஒரு நாளும் பார்த்ததில்லை. இது இன்றைய தான் இது இன்றைய தான் இது சினேப்படிகளோட உள்ளுக்கு இறங்குறேன்.
நீ இந்த தான் பாரு. வீடியோக்கு விழுதுடா, வீடியோக்கு விழுது இல்லை.
ஆ ஓ ஓ
இது லைட் பண்ணாலும் விழுது.
இல்லை, லைட் பண்ண வராது.
அப்ப என்ன பாபா இது ஃபுல்லாக எல்லாம் ரெயின் தண்டவாளம் இருக்கு.
இந்த இது இந்த பெரிசாக்கத்தான். இது பெருசாக இல்லையே, பெருசாக நிற்கிது. ரைட். இதில் பாருங்க, மேலுக்கு ஃபுல்லாக ரயில் தண்டவாளம் தான் தெரியுது தானே.
கேடுறான் கடை சொன்னாலும்
ரயில் தண்டவாளத்திலான் இது முற்று முழுதாக செய்திருக்கு. வந்து இதில் மேலே கொங்கிரீட், இதுக்கு மேலே கொங்கிரீட் போட்டுருக்காங்க. இது ஃபுல்லாக ரயில் தண்டவாளம்.
ரெண்டடி கொங்குட்டு இருக்கு ஃபுல்லாக.
இதுக்கு மேலே ரெண்டு அடி மூணு அடி கொங்கிரீட் சொல்கிறாங்க.
நிலத்தோடு
அப்படிதான் பெரும் ரெண்டு அடிக்கு தான் பெரும். அதில் இந்த தட்டு வந்து இதில் ஆயுதங்கள் ஆயுதங்கள் வைக்கிற தட்டு இதுதான்.
ஃபுல்லாக ஆயிரத்தாளம் தான்.
இது எந்த யாருக்கு தெரியுமோ தெரியாது, எந்த இடத்துல இருக்குன்றது தெரிஞ்சால் சொல்லுங்க பார்ப்போம். யாருனாலும் வீடியோ பார்க்குறார்கள், இது எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குன்றதை சொல்லுங்க பார்ப்போம். ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு சைடு, இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சைட்டும் வந்து தட்டு தான். இது வந்து வாசல், அங்கே அங்கேயே தான் சொட்டை அடி அங்கே. இது வந்து வாசல், அவ்வளோ தூரத்தாக்க நாங்கள் அங்கே தான் வந்து நாங்கள். இது வந்து வாசல். இங்கே இதுக்குள்ளான் ஆயுதங்கள் வைக்கிற தட்டு. விடுதலை புலிகள் பயன்படுத்தின ஆயுத கிடங்கு.
ம்
இல்லை, அங்கே அடிக்கிறீங்க இல்லை, அது பிளாட் தான்.
இதோ
ம்
இது குறைஞ்சது ஐம்பது மீட்டர்
இதெல்லாம் இது தண்டவாளம் தான்.
அங்கே
வருமாடா தான்,
அது தம் தண்டவாளம் தான்டா ஐயா.
ஐம்பது மீட்டர் வருமாடா.
ஆ ஐம்பது மீட்டர்.
ஒரு பெரிய ஒரு நீளமான ஒரு கிடங்கு கொண்டு வந்து அது பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இது ஒரு நடு பத்து ஒரு காணிக்குள்ளாங்கிறாக்கு இராணுவத்துக்கு தெரியும், தெரியாதுன்றில்லை, தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சபடியான பம்ப் பண்ணி கிடக்கு. உடைக்கல உடைக்க இயலாது, அதால் விட்டுருக்குறாங்க. காணிக்க இருக்கிறதா பிரச்சனை இல்லைன்னு விட்டு விட்டுருக்குறாங்க. இதால் பிரச்சனைன்னு சொன்னால் எப்படியோ கிளப்பி போடுவாங்க.
இது பம்பனின தானே தானே ஏழாவது.
அதான் நான் செய்ய
இப்படியே திருப்பி காட்டும் தட்டு பார்க்கும்.
ரெண்டு செட்டும் தட்டு பாருங்க. உள்ள இருட்டு. நாங்கள் டோச்சு கொண்டு வந்தபடியால் எடுக்கக்கூடிய மாதிரி வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி கிடக்கு.
அங்கே போகலாம்.
ரைட்,
அங்கெல்லாம் பாரு. ம்
ரெண்டு பக்கம் பாதை தானே.
இங்கே அப்படி போய் பெண் பண்ணி போய் வா. இங்கே வா காட்டு.
இதில் வந்து ரெண்டு பக்கம், அந்த நாங்கள் இறங்கின சைடு ஒரு பாதை, இதால் ஒரு பாதை ஒன்று இருக்கு.
வா வா.
எவ்வளோ பாதை என்ன பெரிய இருக்கு.
குண்டடியன் வந்தால் தெரியும் உண்டு.
ஆ
குண்டடியன்
வா, அங்கே இதே மாதிரி அங்கேயும் அங்கேயும் போதாடா. ஆ
ஏழு வா திரும்பி போகணும். மத்தியானம் வந்திருந்தா உடுப்பு பிடிச்சிருக்கலாம்.
இது என்னடா இது?
ஆக்கள் வார என்ன?
இதுக்குள்ள இறங்கி வா.
இல்லை, ஆக்கள் வார என்ன?
இது கேட்டவன் இது எங்களை மாதிரி காட்டுவாசி.
குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கும் பாரு என்ன?
இதுக்கு ஒன்றும் தெரியலடா, பயமடா.
இது இது வாசல் என்ன?
திருப்பி ஏறணும் மேல
இப்போ இதால் போனால் மேலே
பாதை இருக்கு.
பாரு, திருப்பி ஏறணும். ஆனால் வரையில அது அங்கே போயிடாடா.
அங்கே போயிடலாம்.
இதுக்கு நடுவில் பெரிய மரங்கள் நிற்கடா. புளி மரத்துல இருந்து எல்லா மரங்களும். ஐயோ, இதுதான் அடுத்த பாறை. அடி எப்படி வழி அப்படியோ பரவாயில்ல.
இது வந்து அடுத்த ரெண்டாவது பாதை.
மேலே போ, மேலே போகிறோம்.
இங்கால எக்ஸிட் ஆகிறது, வெளியில் போகிறது.
போகல, பாருங்க
போகலாம்
வா, வாழ்க்கையில் நான் இப்படி ஒன்றை பார்த்தது இல்லை.
போகலாம் வெளியில. இங்கே பாதை இருக்கு. அங்கே
போகல. அங்கே வெளியில போகல, வேறடா அங்கே இதுக்கு போகல.
வெளியே போகலாம். ம் எங்கே போகாது.
இது
வந்த மாதிரி இது ஒரு வீட்டுக்கு போடா.
இது ஒரு இங்கே இது எவ்வளோ தூரம். இது ஒரு பாதை.
ஒரு ஆட்டத்தை வீட்டை கூட இருக்குடா.
உறவுகளை பாருங்க, இது ஒரு பாதை.
இது வந்து ஒரு
நாங்கள் வந்து இறங்கின ஒரு பாதை. இதால் இப்போ போனால் நாங்கள் போன பாதைக்கு கன தூரம் மேலே நடந்து போகணும்.
இது விழுந்து விழலாம்.
மேலுக்கெல்லாம் ஒரு பத்தையல்
ம்
இது கொஞ்சம் கனமாக ஊக்கி விழுந்து
நடந்து போகல. அது மேலுக்கு கேடுற கிடக்குது.
இது உள்ளுக்கு இது ஐயா கேடு நடக்கு உள்ளுக்கு. இது கேடு நடக்கு.
இல்லாட்டி இவ்வளோ விழுந்துருப்பார். ஒரு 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 இது கிடக்கு கொண்டு
அடையாளம் கிடப்பாரு. இந்த வரி வரி இங்க இந்த வரி இருக்கு. கேடருக்கு கிளை கொண்டு போயிருக்கு.
இதால் வந்து நாங்கள் போனால் நாங்கள் நாங்கள் வந்த இடத்துக்கு போகல. நிறைய பத்தையல் தூரமும் பத்தையலும்.
தூரம்
இப்போ நாங்கள் வந்த வழியாலே திரும்பி போகிறோம். உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். பாருங்க என்ன மாதிரியான எங்களுக்கு நாங்களும் இந்த இடத்துல இருக்கிறோம். ஆனால் ஒரு நாளும் பார்த்ததில்லை. இன்றைக்கு பார்க்கணும், வீடியோ எடுத்து போடணும்னு போட்டு தான் இந்த முயற்சி ஒன்று செய்து கிடக்கு.
ஃபோன் இல்லாட்டி இப்போ தெரியும் நினைச்சிருக்கலாம்.
தரிசன் கூடாடுற மாதிரி தான் வீடியோ காட்ட தட்டை பார்க்கணும், தட்டை பார்க்கணும்.
இதுதான் இந்த இதில் தெரிகிற தட்டு தான் ஆயுதம். ஆயுதங்கள் வைக்கிறது விடுதலை புலிகள் பயன்படுத்தினாங்க ஆயுத கிடங்கு.
இதை சுரங்கம்.
ம்
போடுறவங்க எல்லாம் உச்சியுமே இல்லை அது கூட.
ரெண்டு பக்கம் தட்டு அடிக்க பார்த்து எப்படி அடிச்சிருக்காங்க.
ஆனால் இது சு சுவாசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரிலாம் கிடக்கு. இந்த மூச்சு அடக்கிற மண்டை இல்லை,
ஓ சரி, இப்போ ஒவ்வொரு நிற்கிறது தான் பிரச்சனை.
அது என்ன சுவாசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு.
இல்லாட்டி போயிடுவேன்.
ரெண்டு ரெண்டு பக்கம் தட்டு தட்டு இப்படி ரெண்டு சைடும் தட்டு தட்டு.
அடிக்க பார்த்து
என்ன ஒரு மூளையாக செய்திருக்கிறாங்க
என்ன கிளைம் பண்ணாலும் கிளப்பாரு.
பா.
கேடும் எந்த செல்ல எந்த வடியும் கிளப்பா.
கிவிர் வந்து அடித்தாலும் முடியாது போல கிடக்குண்ணே.
சி இது சும்மா தான் கேடர் அடுக்கி மேலே கொண்டு போட்டு விட
எப்படி கிடர் மேலே காங்கிரீட்டு கிளம்பிடாது. இது
எப்படி இருக்கு
என்ன டெக்னாலஜிடாப்பா.
லைனை கேடுற பேரை எப்படி போட்டு விடுறாங்க.
ஃபுல்லாக இங்கேருந்து அங்கே வரையும் ரயில் தண்டை வர கிடறானுங்க. இது இருந்ததே தெரியாது, சனத்துக்கே தெரியாது. இந்த யுத்தம் முடிஞ்ச பிறகு தான் தெரியும் இப்படி கொண்டு இருந்ததுன்றது தெரியும். அது வரைக்கும் ஒருத்தருக்கும் தெரியாது, ஒரு சனத்துக்கும் தெரியாது.
ஒரு ஒருத்தருக்குமே தெரியாது.
இந்த யுத்தம் முடிஞ்ச பிறகு எங்களுக்கு எல்லாம் இது தெரிய வருது. எத்தனை வருஷம் யுத்தம் முடிஞ்சு இப்போ நாங்கள் வந்து வெளியேற போகிறோம்.
இது வேறு தம்பி, ஈரம் இல்லை.
ம் மண்
கையை ஆ கையை காலை வச்சு பாரு, சும்மா காலை வெறுங்காலை வச்சு பௌவால்ட வெறுங்காலை வச்சு பாருங்க தெரியும்.
மண்ணால் தான் மண் தானே என்ன
அப்போ நம்ம வெறும் மண் தான் வௌவால் டைப்பும்.
பவான் எச்சில் அந்த அந்த இது வரலாம்.
அந்த கட்டை தாண்டி தண்ணி வர இங்கே இதுதான் கட்டை தண்ணி வரா ஒரு கட்டை.
ரைட், இதை தண்ணி தண்ணி வராது. என்னடா அப்பா, இதில் வந்து ஒரு கட்டு ஒன்று கட்டியிருக்கு பாருங்க. அந்த வாசலால் வந்து தண்ணி மழை பெஞ்சால் தண்ணி விருந்தானே, அப்போ இதில் தங்கி நிற்கிறக்காண்டி ஒரு கட்டு ஒன்று, ஒரு அளவான கட்டு. இதை மேயினால் வரும். ஆனால் அதுக்கும் ஏதோ ஒரு சிஸ்டம் ஒன்று இருந்திருக்கும், என்ன தெரியாது. தண்ணி நிரம்பினால் வெளியில் போகிற மாதிரி ஏதாவது ஒரு சிஸ்டம் இருக்கும், எங்களுக்கு தெரியாது என்ன மாதிரின்றது. இது என்ன இடமா தந்த இடத்துக்கு என்ன பேர்?
இது வந்து
வதிரி மேற்கு தானே? வதிரி மேற்குன்னு நான் சொல்கிறேன். இதை
இது மாதிரி பண்டாரி தெரு, பண்டாரி தெருன்னு சொல்லு.
இரும்பு மதவடியா?
பூசப்பந்தல் அடியும், பூசப்பந்தல் திரும்ப மதவடி பூசப்பந்தல் அடி.
இரும்பு இரும்பு மதவடியா? ஆ ஆ ரெண்டாம் சொல்கிறேன் இந்த இடத்த.
ம்
இதுதான் நாங்கள் இறங்கின வாசல். வேறுங்க எப்படி இருக்குன்ட்டு வேறுங்க. அதனால் போகிறதே பெரிய பாடு தான். அது நான் ஏறுறது பெரிய பாடு.
இருக்கு நான்
டேய் அப்பா,
புடி செருப்பு போகல, அதான் பிரச்சனை.
செருப்போட எனக்கு காலும் மடியாது இல்லையாட்டா. அப்படி இருக்கட்டுமா?
கீழே
அப்படி
போனா போ.
ஓ எனக்கு காலும் மடியாது. ஆமாம், என்னடா இது
ஓடுங்க.
அவ்வளோ என்னதான்
யாரும் இழுக்கிற மாதிரி கிடக்கு கீழே.
இருக்கிற மாதிரியோ எந்தியாது.
எப்படி போவா?
இங்கே வெளில நிற்குது.
இங்கே வௌவாலை பாருங்க, இந்த காணிக்க எவ்வளோ வௌவாலுண்டு வேறுங்க.
இதான் அந்த பாதைடா, இந்த பாதை.
இதுதான் பாதை, இதுதான் அந்த சரி, இது பாருங்க, இதுதான் பாதை. இது வந்து கிளேமார் வச்சு பம்ப் பண்ணபடியால் எவ்வளோ உடைஞ்சு கீழே விழுந்துட்டாங்க. அங்கால வந்து ஒன்றும் செய்யலை, அதால் இராணுவம் அதை விட்டு கிடக்கு அப்படியே.
நாங்கள் முன்னுக்கு போக வெளியே ஆகல.
இப்போ இந்த பங்கருக்கு மேலே இந்த மரம் இந்த மரம் நிற்கிது.
அங்கெல்லாம் அப்படியே பத்தா அந்த
எந்த பெரிய மரம் ஒன்று பாருங்க, இது இந்த பங்கருக்கு மேலே நிற்கிது. இதே மாதிரி இப்போ நாங்கள் போன ரோட்டு வந்து இப்படியே போவோம். இந்த இப்படி போய் அங்கால எவ்வளோ மரம் நிற்கிது பாருங்க மேலுக்கு, எப்படி நிற்கிதுன்னு பார்த்தீங்களா?
கம்பியை பாரு, காலியா
இது ஃபுல்லாக அப்படியே பார்த்து பாருங்க.
அவனப்பா கம்பியை நம்ப கேடுறானா இதை இதான் பத்து
சின்ன இது சின்ன கம்பி தான் நீங்கள்.
ம் காலேஜ்
ஆ
அவங்க முந்தைய இது தான் அவங்க கம்பி நம்ப கேடுற நம்பி கம்பியாக முந்தி மாதிரி போடுவான்.
ம் இது வந்து
நான் போனதுக்கு மேலே இருக்கிற பத்து இல்லை.
அப்படியே இதெல்லாம் இது அதுக்கு மேலே பங்கருக்கு மேலே உள்ள மரங்கள்லாம் இது. இல்லை பெரிய மரம், பெரிய புளி மரமே நிற்கிது அங்காளுக்கு. பரவாயில்ல. ஆ பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி ஆயுத கிடங்கு எப்படின்றது பார்த்துருப்பீங்க நீங்கள். இது வந்து என்ன உண்மையாக எனக்கு இருந்தேன்னு தெரியும், இங்கே இருக்குன்றது தெரியும். ஒரு நாள் நான் பெரிய இல்லை வந்து பார்க்கல. இந்த இந்த தடவை வந்து பார்த்து வீடியோ எடுத்து போடணுமென்ற ஒரு ஒரு ஆசை உண்டு. ஏன்னா எல்லா இதுவும் வந்திருக்கு யூடியூப்பில், அந்தந்த மீடியாவில் வந்திருக்கு. இது நான் ஒரு இடம் பார்க்கல. அந்த இதில் வந்து இதை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இது வந்து என்னுடைய மச்சான் தான். இது இவனுக்கு தெரியும், இதுக்குள்ளே எங்கே இதுக்கு இதை வந்து பார்த்துருக்குறான். அப்போ அதை அதால் ஆளை நான் கூட்டிக் கொண்டு அவனுக்கு தான் தெரியும், ரூட்டுகள் தெரியும்ன்றபடியாக பாரு.
ஜெகத்தில் இந்த
என்ன எனக்கு காலை இல்லாது ஆக்சிடென்ட் கால் உடைஞ்சது. அதால் நான் உள்ளுக்கு இறங்க இல்லாது இவர்கிட்ட இறங்க இல்லாட்டி இவர்கிட்ட ஃபோனை கொடுத்து எடுப்ப மட்டும் வந்தது. ஓரளவு நான் சமாளித்து இறங்கிட்டேன். இறங்கி எடுத்தாச்சு.
பார்த்துருப்பீர்கள் வீடியோவை என்ன மாதிரின்றது. இவரை முழுக்க முழுக்க ஆளாக எனக்கு அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது எல்லாம். இது எவ்வளோ ஒவ்வால் இருக்குன்னு பார்த்தீங்களா என்ன மாதிரின்றது. அதெல்லாம் கிளியர் பண்ணி தந்தாங்க. உள்ளுக்கு போகிறதுக்கு எல்லாம் கிளியர் பண்ணி அதை ஒழுங்கு பண்ணி தந்ததாலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.